இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பர் டூப்பர் நியூஸ்ல பார்க்க போறோம். So first news
துப்புச்சுக்கு துப்புச்சுக்கு Bigg Boss season three.
obviously yes.
Yes, season three ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு பரபரப்பு எல்லாமே இருந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
அதுவும் சண்டை வந்து எதிர்பார்த்த லெவலுக்கு இல்லைனாலும் ஏதோ அங்கங்கே போயிட்டு இருக்கு. ஸோ இதில் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் வாய்ஸ்லாம் போயிட்டு இருந்தா கூட இது மைண்ட் வாய்ஸ், இது வந்து ஒரிஜினல் வாய்ஸ் கிடையாது.
அட பாவி, இதுக்கு மேலேயாடா சண்டை வேணும்?
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா. அதுலேயும் முக்கியமான விஷயம் என்ன நடந்தது?
என்னாச்சு? Vanitha தான் வந்து மெயினா
இல்லை இல்லை அது அப்புறமா பார்க்கலாம். அது எப்பயோ அதுனா மூட் அப்செட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு அழகான ஒரு காதல், அதாவது கா லாஸ்லியா ஆர்மி.
லாஸ்லியா. ஸோ ப்ரோமோ பற்றி தானே பேசுகிறீங்க?
எஸ்,
எஸ், காலையிலேயே வந்து நம்ம ப்ரோமோ ப்ரோமோ வந்து பார்த்துருவோம். லாஸ்லியா, kavin அண்ட் சாக்ஷி இவங்க மூணு பேருக்கு இடையில இந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி இருக்குல்ல, அது வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஆ முக்கோண காதல் கதை.
முக்கோண காதல் கதை. இதில் என்னன்னா, நம்ம வந்து ஒரு சைடாக பேசக்கூடாது.
ம்
லாஸ்லியாவும் கவின்ட்ட வந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. சும்மா இருக்காம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீ என்னை பார்க்காம இருக்கணும் அப்படின்னா அடுத்த நாள் எல்லாம் ஓகே ஆகிடும், அடுத்த நாள் எல்லாம் ஓகே, சரி அடுத்த நாள் எல்லாம் ஓகே ஆகிடும்னு சொன்னது என்னது?
ஆமாம், அது டாஸ்க்கு, அது டாஸ்க்குங்க. ஆ
அப்புறமா இங்கே எல்லாம் பிஸியாக வந்து சண்டை போட்டு கத்திட்டு இருக்காங்க, ஓகேவா? இந்த பக்கம் லாஸ்லியாவும் kavin அவங்க பாட்டு தனியாக பேசிட்டு இருந்தாங்க.
இல்லை, அது அதுக்கு முன்னாடி ஒன்று நடந்து பார்த்தீங்களா? இவங்க மூணு பேருமே உட்காந்து Vanitha வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அவன் வந்து லாஸ்ட் லவ் பண்ணுறாங்க.
இல்லப்பா, அது வந்து இன்னைக்கு ப்ரோமோ நான் முன்னாடி சொல்றேன்.
ஆ
லாஸ்லியாவும் இதுக்கு இடம் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்றேன், புரியுதா?
அப்படி சொல்கிறீங்களா? ம்
அவங்களும் பேசினாங்க. அப்போ கூட வந்து kavin சொன்னா சாக்ஷி வந்து ஹர்ட் ஆவாங்க, அவெல்லாம் ஹர்ட் ஆக மாட்டா, நீ இந்த மாதிரி எனக்கு கூட டாஸ்க் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சாக்ஷி என்ன, லாஸ்லியாவும் கவினும் பேசினா சாக்ஷிக்கு வந்து ஹர்ட் ஆகுது.
ம்
சாக்ஷியும் கவினும் பேசினா லாஸ்லியா வேணுக்குனே வந்துட்டு இதாக பேசுறாங்க. ஸோ இவங்க மூணு பேத்துக்குள்ள என்னதான் நடக்குது? கவினுக்கு ஏமா இவ்வளோ போட்டி, அவ்வளோலாம் வர்த்து இல்லை, நீங்க அவ்வளோ அழகா லட்டு மாதிரி இருக்கீங்களேமா.
Losliya is not worth up to you, please understand.
ah யோசிச்சிட்டே இருக்கும்போது என்னங்க, இன்னைக்கு ப்ரோமோ வந்து பயங்கரமா அடிச்சிருக்கு. நான் எப்போ எதிர்பார்த்தேன், Vanitha இருக்காங்களே ஏதாவது கொளுத்தி போடுவாங்கன்னு நினைச்சேன்.
Yes. ம்
அதே மாதிரி இப்படிக்கா கொளுத்தி அப்படிக்கா போட்டிருக்காங்க.
அப்படி போட்டால் பரவாயில்ல, அப்படி கொளுத்தி விட்டு அந்த வடிவேல் இந்த இது பண்ணுவார் இல்லையா, அப்படியே புகைச்சல் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்லிருக்காங்கன்னா, சாக்ஷி நீ வந்து லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கிறது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. யாஷிகா வந்து மகத்தை லவ் பண்ணும்போது, ஆரவ் வந்து ஓவியா லவ் பண்ணும்போது, சி ஓவியா வந்து ஆரவ் லவ் பண்ண எல்லா டைமும் வந்துட்டு நீ ஏன் உன் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கிற, நீ எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம்ல, அது ம்
அந்த வகையில் Vanitha பிரச்சனை ஆரம்பிக்க சாக்ஷி சேடாக இருக்கு. அதுக்கப்புறம் லாஸ்ட் டே வந்து நான் ஒன்னே ஒன்று கதைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ என்ன க்யூட்டு தெரியுமா, அப்பா வேற லெவலு.
அவங்க என்ன கதைக்கணும்னு கூட கேட்காம என்னமோ சொல்லிட்டாங்க போல. டப்புன்னு வந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க. எப்போவுமே வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா அங்க வந்து அவங்க கிளம்பி போயிடுவாங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஸோ கிளம்பி போக அடுத்த செகண்ட் kavin வந்து பேசுறாங்க, கை கொடுங்களேன், உங்கள்கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறது உங்க கை பிடிச்சிட்டே சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம் கதை கோணும் உங்களுக்கு இதுக்கப்புறம் என்ன பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கதைக்காதீங்க.
இனிமே என்கிட்ட நீங்க வந்து கதைக்காதீங்க, நானும் உங்கள்கிட்ட கதைக்கல அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வந்து வருத்தமா இருக்குன்னு சொல்றாங்க. அது ஏமா கை பிடிச்சிட்டே சொல்ற, தள்ளி கூட சொல்லாமே, ஏமா அப்படிலாம் பண்ற? கவின்லாம் ஒரு நல்ல போய் உனக்கு அடிப்பான், கவின்லாம் வேணாம், புரியுதா?
இருந்தாலும் லா இல்லை ம் நானும் அதே சொல்கிறேன், லாஸ்ட்லியா உங்களுக்கு உங்களோட வர்த்து உங்களுக்கு தெரிலமா, முன்னெல்லாம் மக்கள் எங்கே வச்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு செவன்ஜி ரெயின்போ காலனி கேட்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான்.
ரெக்க மட்டும் இருந்தா நீ தேவதை லாஸ்லியா, ஓகே? நீ வந்து இந்த மாதிரி எல்லா கதைக்கோணும்லாம் வேணாம், அவன் போய் சாட்சிக்கிட்டே கதைக்கிட்டு உங்களுக்கு வேற கதை எழுதுறதுக்கு வேற ஒருத்தவங்க வருவாங்க கதைக்கிறதுக்கு, சரியா?
ஆ ஸோ எஸ் ஆ
ஓகே, நம்ம தமிழ் பையனா ஒரு சூப்பர் பையனா பார்த்து உங்களுக்கு கதைக்க வச்சிடலாம். ஸோ அப்படியே நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாமா?
ம் மறந்துட்டேன்.
என்ன நியூஸு? Vanitha நியூஸ், ஓகேவா? பிக் பாஸ் Vanitha அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரியும். சர்ச்சை அப்படின்னா வந்து அவங்க தான் கரெக்டாக ஈஸி ஈக்குவல் டூன்னு போட்டு எழுதலாம்.
ம்
அந்த அளவுக்கு ஆரம்பத்துல இருந்து படம் ஆரம்பிச்சிருந்து சரி, அவங்க பண்ணும் போதும் சரி, அவங்க அப்பா பிரச்சனை சரி, எல்லாமே சர்ச்சை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சர்ச்சை அவங்களால மட்டும்தான் வருது. இப்
மட்டும்தான். எஸ் சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மை முகம் ஆஃப் Vanitha அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வெளில வந்துட்டே இருக்கு. இந்த மூணு கணவர், ராபர்ட் வந்து ஏ ராபர்ட் வந்து கையில பச்சை குத்தி இருக்காருப்பா, ஆனாலும் இல்லை இல்லைங்கிறாரு, ஓகேவா?
ம் மூணு கணவரா? ஆ ஓகே ஓகே. சரி சரி. ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, அவங்க பையன் குட்டி ஸ்ரீஹரின்னு நினைக்கிறேன், அவர் வந்து பயங்கரமா வந்து நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படி சொல்லி கேட்டு கத்திருக்கு.
ம் அது ஆக்சுவலி அந்த இன்சிடென்ட் எப்போ நடந்தது? ஏர்போர்ட்டில் இருக்கும்போது ஃபஸ்ட் ஆக்சுவலி ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் பிறந்த குழந்தை தான் அந்த ஸ்ரீஹரி, ஓகேவா?
ரொம்ப நாள். ஆமா
ஸோ அது என்ன ஆச்சுன்னா, ஏர்போர்ட்லேருந்து அவங்க அப்பா கூட வரும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த குழந்தை வந்து ஏன் குழந்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமா,
ஆனால் அது வந்து அந்த குழந்தை வந்து அந்த தாத்தா கிட்ட வளர்ந்துட்டு இருக்கு. திடீர்னு பிடுங்கினா எப்படி வரும் பாப்பா?
தாத்தா கிட்ட தான் இருக்க இஷ்டப்பட்டிருக்கு, ஓகேவா?
ஆ
ஸோ இது என்ன, இது பிடிச்ச குழந்தைங்க கூட பார்க்க இப்படி இப்படி இழுத்துருக்கு அந்த பாப்பாவை போட்டு. அப்ப அந்த பாப்பா வந்து நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு.
ஆமாம், கழுத்தை பிடிச்சி நெரிச்சதுன்னா எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு கோவம். ஏன்னா ஒரு குழந்தைன்னு கூட பார்க்காம அப்படி பண்ணுறது வந்து, அதுவும் தாப்பெத்த குழந்தைய வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப கோவம். ஈவன் பூனை இருக்குது பார்த்தீங்களா, பூனை கூட அதை குட்டியை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓடி வந்து சீரும் நம்மளை.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க குழந்தைய பார்த்து பார்த்து வைக்கிற நேரத்தில் வந்து இப்படிலாம் பண்ணும்போது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது.
இது வந்து ஸோ Vanitha குழந்தை வந்து வனிதாவே திட்டுச்சுல்ல, அதே மாதிரி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனிதாவோட அம்மாவே Vanitha வந்து திட்டிருக்காங்க.
ம்
எப்படி திட்டி, ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு என்ன சொல்லியிருக்காங்க மஞ்சுளா அம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகுமார் சார் இல்லைன்னா வந்துட்டு அருண் விஜய், ஹரி, அவங்க குழந்தை குடும்பத்துல சார்ந்த யாராவது நீ வந்து தப்பா பேசுறேன்னா வந்து நீ அழிஞ்சு போயிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
எஸ், அவங்க குடும்பத்தை சார்ந்த யாரா
அண்ட் அது மட்டும் இல்லாம Vanitha வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது செல்ஃபிஷான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி அவங்க பெத்த தாயே சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி சுச்சுவேஷன் அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா?
எஸ் பெத்த வயிறுலாம் பத்தி எரியுதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க.
அப்புறம் அவங்க இறக்கவும் செஞ்சுட்டாங்க கூட.
ஆமாம்,
ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்பப்போ வந்துட்டு இவங்களும் வந்துட்டு அம்மா தான் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. பட் அம்மாவே இவங்களுக்கு சப்போர்ட் ஆப்போசிட்டாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அம்மா வந்து எந்த சுச்சுவேஷன்லையும் நமக்கு ஆப்போசிட்டாக இருக்க மாட்டாங்க. அவங்களே அவங்களே இப்படி சொல்கிறாங்கன்னா இவங்க எவ்வளோ தூரம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
எஸ் ஆமாம், அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த வீடியோலாம் இப்போ ஏன் தெரியுமா வைரல் ஆகிட்டு இருக்கு?
ம்
பிக் பாஸ்க்குள்ளே வந்துட்டாங்க. அது இல்லாமல் இவங்க பண்ணுறது ஆல்ரெடி ஒரு பக்கம் வெறுப்பேற்றிட்டு இருக்காங்கன்னு ஒரு பக்கம்.
ஃபாத்திமா சொன்ன மாதிரி ஏதோ ஸ்பீக்கர் பாக்ஸை முழுங்கிட்டு இருந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது
ஸோ ஆல்ரெடி வெறுப்பேற்றிருக்காங்க பிக் பாஸ்க்குள்ளேயும் வெளியிலையும் இப்படி தான் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, இதுதான் உங்களோட உண்மையான முகம்னு சொல்லி இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து வனிதாவோட ஃபேன்ஸ் எல்லாமே லைட்டாக ஃபீல் பண்ணாலும் நிறைய ஹேட்டர்ஸ் வந்து சம்பாதிச்சிருக்காங்க, இருக்காங்க கொஞ்சம் பேர்.
Vanitha ஃபேன்ஸ் இருக்காங்களா?
ஆமாம்,
Vanitha ஃபேன்ஸ் எல்லாம் கிடையாது, சான்ஸே இல்லை.
ஸோ இதெல்லாம் பார்த்து நீங்கள் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது தாராளமாக கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள்.
வனிதான்னு சொன்னா ஏன் தெரியுமா இவ்வளோ சிரிப்பு வருது? அந்த சீன் காமிச்சு ஞாபகம் இருக்கா? ராபர்ட் மாஸ்டர் எடுத்து இவங்களோட சீன், இவங்க குதிக்க போறாங்க குதிக்க போறேன்னு சொல்லிட்டு அலும்பு பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ யாராவது பார்க்கல அப்படின்னா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரொமான்ஸ்ன்னு போய் பாருங்க, ரொமான்ஸ்ன்னு போட்டு பாருங்க, ஈஸியாக வந்துடும்.
நீங்க ஒண்ணுமே வேணாம், Vanitha ராபர்ட்னு போட்டாலே அந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆமா, கன்றாவியின் சிகரத்துல இருக்கும்.
ஓகேங்களா? ஆ
அதை நினைச்சுதான் எனக்கு சிரிப்பு இன்னும் அடக்கவே முடியல. பிக் பாஸ் அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நிறைய காத்துட்டு இருக்கு உங்களுக்காக. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? லாஸ்லியாவுக்கு kavin தேவையா தேவையில்லையா? இல்லை சாக்ஷி வேணாம், எனக்கும் வேணாம்.
வேணாம். ம்
ஓகே, சாக்ஷி kavin காதல் வந்து மலரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது மலரட்டும், நமக்கு முக்கியம்.
மலரட்டும் மலரட்டும், மலர்ந்தே தீரும் திருட்டும்.
அந்த முத்தி போன மூஞ்சி இந்த முக்காத மூஞ்சி சேர்ந்து போட்டு
அண்ட் இந்த மாதிரியான பிக் பாஸ்லாம் நீங்கள் உங்களோட கருத்துக்கள், எங்களோட கருத்து சொல்லியாச்சு, உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை தாராளமாக கமெண்ட் பாக்ஸை ஃபில் பண்ணி வைங்க.
எஸ், கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அண்ட் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
Like, comment, share and subscribe and வந்து மலர் பட்டனை அமுத்தி விட்டுருங்க. டாடா பாபாய்.
ஆமா பிகில் பட்டன் டாங் தட்டிடுங்க. அண்ட் ரெண்டா நம்ம வெற்றி கேஸ் பார்த்து Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்றீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.